இது உலக அளவில் வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட அவார்டுகளை வாரி குவிச்சிருக்கு நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு அங்கீகாரத்தை இந்த இண்டஸ்ட்ரி எங்களுக்கு கொடுத்துருக்கு அதுக்கு நான் வந்து ரொம்ப எல்லாேருக்கும் நான் நன்றி சொல்லணும் என்னோட சப்போர்ட் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் சார் மெயினாக வந்து நான் அவர் சொல்லணும் ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு ரூபா வராது அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து எடுத்தேன் ஒரு நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் ஆனால் வந்து பிஸ்னஸ்ஸாக போகாது ஏன்னா வந்து ஒரு வாழ்வில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறோம் இன்றைக்கி கமர்ஷியல் படம் தான் நிறைய போகும்போது தவிர அவார்ட் படம் அளவுக்கு கிடைக்காது அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னே நான் வந்து ப்ரொடியூசர் சார்கிட்ட சொன்னேன் அவர் வந்து ஒரு நல்ல படம் அங்கீகாரம் கிடைச்சா போதும் நமக்கு வந்து பணம் வரணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு ஓப்பனாகவே ஓப்பனாகவே சொன்னார் நாங்கள் அப்படி தான் பண்ணோம் ஆனால் இப்போ பார்த்தா கண்டினியூஸாக நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் நிறைய நல்ல படங்களை கதையம்சம் கொண்ட நல்ல படங்களை நல்லாவே ஆதரவு தராங்க படம் சரியில்லைன்னா யாராக இருந்தாலும் கலாச்சி தெளிராங்க அது இப்போது ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமாக போயிட்டுருக்கு இந்த விஷயங்கள் இப்படி மாறினதுனால எங்களுக்கு ஒரு இந்த படங்களில் பெரிய நம்பிக்கை வந்தது ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்காத அவார்டும் கிடைச்சது அதனால் வந்து இதை நம்ம போல்டாக ரிலீஸ் பண்ணலாம் இன்றைக்கி மக்களுடைய ரசனை இந்த மாதிரி படத்துக்கு ஒரு வரவேற்பு பெருசாக கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் இதை வந்து ரிலீஸ் பண்ணுறோம் உங்கள் மீடியா எல்லாருமே கொஞ்சம் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு புதுவிதமான ஒரு கதைக்களம் இவ்வளோ பெரிய அவார்டை வாங்கியிருக்கு இதெல்லாம் கொண்டு போய் அவங்க கிட்ட சேர்த்து இந்த படத்தை இன்றைக்கி ஒரு பெருசாக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன மாதிரி அடுத்தடுத்த ஜென்ரேஷன் இந்த மாதிரி புதிய கதைக்களத்தை மட்டும் நம்பி போவாங்க பெரிய ஹீரோக்களை நம்பி போக மாட்டாங்க ஏன்னால் இதுதான் ஒரு ஆரோக்கியமான ஒரு சினிமாவாக கொண்டு வரும் நம்மளுடைய வாழ்விலையும் ஒரு பெருசாக கொண்டு வரும் இல்லைனா ஒரு மாயையிலே இருப்பாங்க இன்றைக்கி வந்து யதார்த்தமான விஷயங்கள் தான் மக்களிடையே மக்கள்கிட்ட போய் பெருசாக ரீச் ஆகும்னு நாங்கள் நினைக்கிறோம் இது ஒரு பெரிய ஒரு இயற்கையுடைய அவர்னஸ்ஸான ஒரு படம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் நான் இந்த படம் வந்து ஒவ்வொருத்தருடைய ஆறு தான் ஹீரோ ஆரை சுற்றி எல்லாருமே ஒரு தன்னுடைய வாழ்க்கைக்காக ஒவ்வொரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அது வந்து யூஸ் பண்ணி வாழ்ற வரைக்கும் ஓகே அதை மிஸ்யூஸ் பண்ணும் போது அதை மிஸ்யூஸ் பண்ணும்போது அது ரிவெஞ்ச் எடுத்து எல்லாருடைய இதுவும் தப்பு இது என்னுடையது அப்படின்னு இயற்கை வந்து நம்ம ஹியூமனுக்கு வந்து சொல்கிற மாதிரி நான் எடுத்திருப்பேன் கிளைமேக்ஸில் அந்த பையன் வந்து ஃபிஷ்ஷை விட்றான் அப்படின்னா ஒரு சின்ன பையனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இப்போ வந்து நம்ம பெரிய ஆடு அது இது நம்ம சாப்பிட்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி பையனாக இருக்கும்போது அது குட்டியாக இருக்கும்போது நம்ம எல்லாருமே அதை லைக் பண்ணுவோம் அது இப்போ நம்ம அன்பாக வளர்க்குறத நம்ம வீட்டில் எதனா எடுத்துகிட்டு போய் அதை இருக்கிறாங்க செய்கிறாங்க அப்படின்னா கூட நம்ம அதுக்கு ஒத்துக்க மாட்டோம் இல்லை அது அந்த குட்டி என்னுடைய குட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கருணை மனப்பான்மையாக இருக்கும் அது எந்த எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் நமக்கு இருக்கும் இருக்கும் இல்லையா அந்த பையனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவனுடைய மெச்சூரிட்டி அந்த லெவலில் அவன் ஒரு உயிரை வந்து கொல்லக்கூடாது அதாவது அதை எடுத்துட்டு போனால் அது செத்துடும் அப்படின்றதுனால அதை அது இடத்துல விட்டால் அதெல்லாம் வாழும்ன்ற அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கிளைமேக்ஸ் வந்துடும் இல்லை நாங்கள் என்னன்னா காதல் வந்து இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் காதலுக்கு இம்பார்ட்டன் நம்ம பிடிக்கலாம் சார் ஏன்னா இது வந்து ஒரு ஆறு ஆறுக்கு தான் இம்பார்ட்டன்ட் இப்போ வந்து ஆறு அந்த மீன் கதைக்களமே அதை சார்ந்தது இப்போ நான் லவ் பேஸ் பண்ணி இந்த கண்டென்ட்டை கொண்டு போயிருந்தேன் அப்படின்னா அவங்களுக்குள்ள லவ்வில் என்ன பிரச்சனைகள் அவங்க அதை தாண்டி எப்படி வந்தாங்க அதுக்கப்புறம் அதில் முறியடிச்சு எப்படி அவங்க சக்ஸஸ்ஃபுல் ஆனாங்க இல்லை அதுக்கு பலியானாங்களா அந்த மாதிரி நான் கொண்டு போயிருந்தேன் பட் இது ஆறு ஊரு அந்த கண்டென்ட்டுன்றதுனால அந்த ரெண்டு பேருக்கான கதைக்களத்தை மட்டும் நான் இம்பார்டெண்ட்டாக காட்டணும்னு நினச்சேன் அதை தான் நான் பண்ணிருக்கேன் இல்ல சார் அதாவது அந்த ஏரியால எப்படின்னா உங்களுக்கு ஒரு ரூல்ஸ் இதெல்லாம் கிடையாது சார் இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி போலீஸ்னா இப்படிதான் இருப்பாங்க பாரஸ்ட்னா இப்படிதான் இருப்பாங்க அந்த மாதிரி எல்லா ஊர்லயும் கிடையாது அது வந்து ஃபாலோ பண்ற இடத்துல தான் ஃபாலோ பண்ணுறாங்க ஆ இருக்கேன் சார் இப்போ ஃபர்ஸ்ட்லேயே இருக்கும் அவர் வந்து ஒய்ஃபு கன்சியூவா இருக்காங்க அதுக்காக அவர் தாடி விட்டுட்டு இருக்காரு அவங்க அவங்க வந்து பேபி அவங்க வந்து டெலிவரி ஆன உடனே அவர் எடுத்துருவார் எல்லாருமே எடுக்கிறோம் இல்லைங்களா நான் நிறைய பேர்கிட்ட பண்ணியிருக்கேன் சார் லாஸ்ட்டாக நான் பண்ணது பாரதி பாலான்னு சொல்லிட்டு விழான்னு ஒரு மூவி பண்ணாருங்க அவருடைய அசோசியட் தான் நான் ஆ நேட்டிவ் அந்த ஊர் தான் சார் என்னுடைய ஊர் அது பொதுவாக மீன் சார்ந்த கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்து தான் இருக்கும் ஆனால் கடலே காட்டாமல் நீங்கள் வந்து ஆறு அப்படின்னு அது எப்படி இல்லை அதுதான் சார் எனக்கு தோணுச்சு வித்தியாசமாக எனக்கு வித்தியாசமாக தெரிஞ்சது அதுதான் ஏன்னா நிறைய கடல் சார்ந்த படங்கள் நிறைய வந்துவிட்டது ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிவரை பற்றி எந்த ஒரு படத்துலேயும் எனக்கு தெரிஞ்சு சொன்னதில்லை நான் பார்த்து எதுவும் நான் பார்த்ததில்லை எனக்கு அந்த ஊருக்கு போகும்போது புதுசாக இருந்தது எங்கள் ஊர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் இருக்கும் அந்த ஊர் கொரோனா டைமில் நாங்கள் வந்து போனோம் அந்த ஊருக்கு போகும்போது அங்கே இருக்கிற பசங்கள் வந்து இப்படி ஒரு வாழ்வியில் இருக்குது அப்படின்னாங்க எனக்கு எப்பயுமே அடிக்கடிக்க நான் நிறைய ஊரை சுற்றிட்டே இருப்பேன் போய் புதுசாக இருந்தால் அங்கே போவேன் தங்குவேன் அங்கேயே பசங்களோட பழக அங்கே கிடைக்கிறது சாப்பிட்டு அந்த மாதிரி எடுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி அந்த ஊருக்கு போகும்போது தான் இப்படி ஒரு வாழ்வியில் நான் வித்தியாசமாக பார்த்தேன் அப்போ வந்து நாங்கள் பிஸ்ஸை பிடிச்சி தீட்டிட்டு இருக்கும்போது ஒரு பையன் சொன்னான் எங்கள் ஊரை வச்சு ஒரு ஒரு படம் எடுக்கக்கூடாது இது நம்ம ஊரை ப பற்றின ஒரு இது இருக்குமேண்ணா அப்படின்னா இதில் என்னடா இருக்குதுன்னு வந்து அவன் கூப்பிட்டு போய் காட்டும் போது ஃபுல்லாக இந்த மாதிரி மூங்கில் சா சாரி கட்டி சாரின்னு வாங்க இந்த மூங்கில் பிஸ் பிடிக்கிறது அந்த மூங்கில் வந்து அந்த ஊரில் சாரின்னு வாங்க அந்த மெத்தடை காட்டினோடே எனக்கு பயங்கர ஷாக்காக இருந்தது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது இப்போ என்னுடைய கண்ணோட்டத்தில் எல்லாருமே அதை வித்தியாசமாக பார்ப்பாங்களே அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணோம் சார் பொதுவாக அவார்டுக்குன்னு எடுத்த படம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேட்ரிக்கெலாம் நல்லா ஓடாது அப்படி இருக்கும்போது எந்த கான்ஃபிடென்ஸில் இப்போ தேட்ரிக்கெலாம் ரிலீஸ் பண்ணுவோம் இல்லை சார் இன்றைக்கி அதாவது நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இன்றைக்கி வந்து நல்ல படங்களை நம்ம தமிழ் ரசிகர் மட்டும் இல்லை உலகம் ஃபுல்லாக நல்ல படங்களை நல்லாவே ஓட வைக்கிறேன் அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டு எங்களை இந்த மாதிரி படம் எடுக்க வச்சுருக்கேன் நாற்பது ஆமா சார் இப்ப எல்லாமே அது லிஸ்ட்ல இருக்கு சார் மெயினாக இப்போ உங்களுக்கு அந்த மாதிரிலாம் வாங்கியிருக்குங்க அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய இருக்கு நான் ரெண்டு வருஷம் முன்னே நாங்கள் எடுக்கிறோம் இல்லை சார் நமக்கு மேக்ஸிமம் ஃபுல்லாக வந்து நம்ம சார் தான் ஃபுல் அப்ளை பண்ணாருங்க நான் ஓப்பனாக சொல்ல போனா நான் இந்த அவார்டு பெஸ்டிவலு இதை பத்திலாம் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது ஓப்பனாக சொல்லப்போனா அதுதான் எனக்கு அவார்டு ஃபிலிம் பண்றதுலேயே எனக்கு வந்து உடன்பாடு இல்லை ஃபர்ஸ்ட்

அதான் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த தமிழ் ரசிகர்கள் அதை விரும்ப ஆரம்பிக்கிறாங்கன்னு போது தான் இதை எடுக்கலான்னு அதுக்கப்புறம் எங்களுக்கு கொட்டுக்கு அடி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சவார்டு வின் பண்ண படங்கள் தான் ஆனால் தேட்டருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து கலெக்ஷன்ஸ் எடுக்கல அப்படி இருக்கும்போது நீங்கள் மீண்டும் மீண்டும் அதையே பதிவு பண்ணுறீங்களே இது மேல் கொண்டு செலவு பண்ணி ரிலீஸ் பண்ண நினைக்கிறீங்க ஏன் கேட்குறேன் மேல் கொண்டு ப்ரொடியூசருக்கு வந்து இதை நஷ்டம் தான் இல்லை நான் சொல்கிறேன் சார் அதாவது கொட்டுக்காலி கூழாங்கல் மாதிரியான ஸ்லோ மோஷனில் அந்த மாதிரிலாம் நான் நான் படம் பண்ண மாட்டேன் ஏன்னா எனக்கும் அந்த மாதிரி ஸ்லோவாக உக்காந்து பாக்குற அளவுக்கு எனக்கு பொறுமை கிடையாது என் படம் அப்படி இருக்காது அவார்டு படம் இப்போ வந்து உங்களுக்கு வெற்றிமாறன் சார் பண்ற படங்களும் அவார்டு படம் வருது கொட்டுக்காளி கோலாங்கள் மாதிரியான படங்களும் அவார்டில் வருது இப்போ நம்ம மேக்ஸிமம் மக்கள் வந்து எதை விரும்புவாங்க ஸோ அப்போ அந்த படங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்றீங்களா பிடிக்கலன்னு நான் சொல்ல வரல எனக்கு பொறுமை இல்லை ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசனை இருக்குங்க இப்போ உங்களுக்கு வந்து இது இந்த ஃபுட்டு தான் பிடிக்கும் எனக்கு ஒரு ஃபுட்டு பிடிக்கும் இப்போ அதனால் எனக்கு பிடிக்க எனக்கு அது விருப்பம் இல்லைன்னு எனக்கு அது என்ன சொல்கிறது அதை நான் சாப்பிட மாட்டேன் விருப்பப்பட தான் நான் சாப்பிடுவேன் அது மாதிரி எனக்கு நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வே ஆஃப் ஸ்டைல் இருக்கும் இப்போ வெற்றிமாறன் சார் விறுவிறுன்னு எடுப்பார் அப்படியே அவார்டுக்கான ஒரு புதுசாக ஒன்று கொடுத்தாருனா அது அது ஒரு பேட்டர்ன் இப்போ பொட்டுக்காலி கூடாங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம முழுசாக ரிஜிஸ்டர் பண்ணணும்னு அவங்க ஃபுல்லாக காட்டுவாங்க என்ன மாதிரி ஆள் அப்படின்னா இது ரெண்டுக்கும் முடியல கொஞ்சம் கமர்ஷியலாகவும் பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்க கூடாது அதே மாதிரி ஒரு புது விதமான ஒரு விஷயத்த ரெஜிஸ்டர் பண்ணணும் நான் இந்த மாதிரி ஒரு பெட்ரலா இருக்க நீங்க பஞ்சாயத்து சீன் வருதுல்ல பஞ்சாயத்து சீன்ல வந்து ஒரு வார்த்தை விட்டுருப்பீங்க நாட்டுக்கு முக்கிய முதுகணும் விவசாயிகள் தான் ஆனா விவசாயிகளை திருடன் அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லி இருக்கிறீங்க

நமக்கு ஒரு லிமிட் இருக்கு இது வரைக்கும் புறம்போக்கு வரைக்கும் ஓட்டிக்கிட்டால் கூட பரவாயில்ல ஆனா ஆத்துடைய இடத்தையே தள்ளி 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 பண்றாங்க அது விவசாயிகளும் பண்றாங்க பெரிய ஆட்களும் பண்றாங்க இங்க எல்லாருமே தப்பு பண்றோம் சார் என்ன உட்பட தப்பு பண்ணாதவங்க யாரும் இல்ல அது ஒரு அளவா இருக்கும்போது மற்றவங்களுக்கு பாதிப்பு இல்லை அது அதிகமாகும் போது எல்லாருக்கும் பாதிப்பு அது நமக்கே பாதிப்பு அந்த வந்து அந்த இது யூஸ் அப்படியே காமிச்சு வர இது வந்து பார்க்குறவங்களுக்கும் மீன் பிடிக்கிறவங்களுக்கும் அது வந்து தவறாக போகாதான் அவங்களும் அதே மெத்தட் எடுக்க மாட்டாங்களா கையில் இல்லை அதை பண்ணக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம் இப்போ கிளைமேக்ஸில் நம்ம என்ன சொல்றோம் அவன் அவனுக்குன்னு ஒரு இடம் இருக்குது அங்கே பிடிச்சிக்கிட்டா பிரச்சனை இல்லை என்னது அதிகமாக வரணும் மற்ற வந்து அழியணும்னு நினைக்கும் போது அவனுதும் அழிஞ்சிடுவோம் ஏன்னா இது எல்லாத்துக்கும் சொந்தம் நம்ம இயற்கை இன்றைக்கி வயல்வெளி பா இன்றைக்கி வய வயநாட்டில் பார்த்துட்ருக்கோம் நம்ம ஃப்ளட்டு வந்தால் நம்ம சென்னையை பார்த்துட்ருக்கோம் இருக்கோம் இன்றைக்கி ஏன் தண்ணி அப்படி அப்படியே நிற்கிதுன்னா இருக்கிற எல்லா ஏரி எல்லாம் அந்த மாதிரி புறம்போக்கு இடத்தங்களை எல்லாம் நம்ம ஆக்கிரமிப்பு பண்றதுனால அந்த தண்ணி வேற எங்கேயும் போவோமோ அந்த இடத்துக்கு வருது அந்த மாதிரி தான் இப்போ நம்ம ஆற அழிச்சிட்டோம்னு வச்சுக்கல அது கனெக்டிவிட்டி எல்லாமே கட் ஆயிடும் கட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு இங்க தண்ணி வரலாம் அங்கே தண்ணி வரல பெரிய பெரிய அரசியல் பிரச்சனைகளே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல லாக் ஆகிறதுனால தான் நடக்குது அரசியல் தவறு தானே தவறு தானே இது இல்லை இன்னைக்கு நம்மளும் தவறு தானே பண்றோம் ஆசை வாங்கிட்டு ஓட்டு போறோம் அதுவும் தப்பு தானே

த்ரீ கேட்டகரியில் பிரிச்சிருக்காங்க செவன் பிளஸ் தேர்ட்டீன் ப்ளஸ் சிக்ஸ்டீன் பிளஸ்லாம் பிரிச்சிருக்காங்க யூஏலே ஃபஸ்ட்டு யுஏனா யுஏ மட்டும்தான் இன்றைக்கி அப்படி இல்லை தேர்டு வெரைட்டியாக அவங்க பிரிச்சிருக்காங்க அதில் நமக்கு வந்து செவன் ப்ளஸ் கொடுத்துருக்காங்க எப்பவுமே வந்து நம்ம மீனவர்கள் தான் வந்து நம்ம மெயினாக மென்ஷன் பண்ணி சொல்லுவோம் இதில் வந்து ஒரு புதுசாக வாய்ப்பில் சொல்லியிருக்கீங்க ஆனால் அதில் வந்து பாம வச்சு தான் வெடிச்சு தான் மீன் பிடிக்கணுங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க அது கரெக்டாக படுதா அவங்களுக்கு இல்ல அது தப்பா தான் நான் சுட்டி இல்ல நீங்க வந்து படத்துலயே வந்து சரின்னா சொல்லிருக்கேன் கடைசியா ஒரு சீன் மட்டும் தான் நீங்க வந்து பண்றது எல்லாம் வந்து ஆறு அழிச்சுன்னு போயிட்டு சொல்லிருக்கேன் இயற்கையா வந்து இயற்கை சரி பண்ணி சொல்லிருக்கீங்க ஆனா அதுக்கு முன்னாடி காட்டுறது எல்லாமே அது வாம் வச்சுதான் மேக்சிமம் எல்லாரையும் எல்லா உயிர்களுமே ஒரு ஒரு பையன் கூட எடுத்துருவாரு ஆனா அது கூட தெரியாது சரியான ஒரு சொல்யூஷன் கொடுக்காம தான் முடிச்சிருக்கீங்க இல்ல அப்படி இல்லை நான் வந்து இவங்க பாம்பு ஊர் ஊர்ல எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணும்போது அந்த ஆறு எச்சரிக்கிறது இயற்கை எச்சரிக்கிறது அந்த பையன் மூலியமா அதாவது நீங்க வைக்கிற வெடி உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றது தான் அந்த லைன் நான் வச்சிருக்கேன் சார் நீங்க வெடி வச்சுக்காம அதை வச்சுக்கீங்களே பெரிய பெரிய டேரக்டர்லாம் இப்படி ஒரு கதையை எடுத்தா இந்த ஜாதியை கொண்டு வந்து திணிச்சிருப்பாங்க இதுல கரெக்டா அதுல இருந்து அழகா விளையிட்டீங்க இவ்வளவுதான் நடக்கும் ஊர்ல ஆனா இவங்க பாத்தீங்கன்னா பெரிய போராட்டம் பண்ணுவாங்க அது எப்படி உங்களுக்கு நம்மளும் பேர் வாங்கணும் இன்னும் பெருசா வரணும் அப்படின்னு அந்த ஜாதியை கை வைக்க வேணாம்னு விட்டீங்களா

சார் அதை தாண்டி இந்த படத்துல வந்து இந்த சாராயம் காய்ச்சல சீன்லாம் இருக்கு காய்ச்சல் அப்படிங்கும் போது மந்திரம் சரியாயிடுது அப்படிங்கிற நடக்குதுங்கிறத மென்ஷன் பண்ணவே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் முன்னாடி இல்லை இன்னும் நடந்துகிட்டு நடந்துருவீங்களா கடவுள் நம்பிக்கை இருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு அது என்னைக்குமே அது போவாது கடவுள் நம்பிக்கை சிலருக்கு இருக்கு இருக்கும் சில பேருக்கு இருக்காது இந்த மாதிரி அந்த ஊர்ல இன்னைக்கும் இருக்கு நம்பிக்கைங்கிறது மந்திரம் போட்டா சரியாயிடுது அது சார் அதாவது ஒரு சின்ன பையன் பயந்தான் தான் அப்படின்னு வச்சிருக்கீங்களேன் ஒரு சின்ன பையன் பயப்படுறான் அப்படின்னா அந்த பயம் ஒரு கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கும் ஒரு நாள் இருக்கும் அதுக்கப்புறம் நாள் ஆக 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 அது எல்லாமே அப்படியே குறையும் இல்லைங்களா அவங்க நம்பிக்கை மந்திரம் போட்டா மறைஞ்சிரும் ஆனா ரியாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தா அந்த பையனுக்கு நாட்கள் கடக்க கடக்க அது ஒரு காலம்தான் மருந்துன்றாங்க இல்லையா அந்த மாதிரி அது அதுவா நார்மல் ஆயிடும் காசு எண்ணி வந்து படம் எடுக்கல சரிங்களா அவரை நீங்க ஒரு படத்துல வந்து காட்டியிருக்கீங்க அது ஓகே ஆனா பேனர்லயும் அவர்தான் பெருசா வராரு அவர் அவர்தான் வந்து பெருசு பெருசா பெருசாரு என்ன காரணமா ப்ரொடியூசர் ஓட்டாதான் நான் வந்து படத்தை செலவு பண்ணு சொல்லி என்ன சொல்லிருந்தா இல்ல அவர் அப்படி சொன்னதே கிடையாது நான் எது நான் ஏன் அதை வச்சேன் அப்படின்னா நம்மளை நம்பி பணம் போடுறாங்க ஓப்பனாக சொல்லப்போனால் அனந்தமியின் கூட கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியாது ஓகேங்களா என்ன மாதிரி ஒரு அடித்தட்டு மக்களாக இருந்து அங்கேருந்து போராடி இங்கே வர எனக்கு எதையும் எதிர்பார்க்காம பணமே வராதுன்னு தெரிஞ்சும் அவர் ஒரு அமௌண்ட்டை போட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல வாழ்வியில் சொல்கிறாரு அவங்க ஊர் ஏரியாவை சொல்கிறாரு அவர் நல்லா பண்ணட்டும் அப்படின்னு என்கரேஜ் பண்ணார் இல்லைங்களா அவரை கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டணும்னு எனக்கு ஆசை オーナーです。